கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டார், உங்களுடைய கண்ணீரை கண்டார். ஆண்டவரே, நான் என்ன சொல்ல போறேன்னா, ஏசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, நீங்க போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருடத்தை கூட்டுவேன். இதுதான் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட். இதுவரையிலும் உங்க விண்ணப்பத்துக்கு உங்க கண்ணீருக்கு பதில் கிடைக்கலன்னா நீங்க சொல்லுகிறார், பதினஞ்சு வருஷம் லைஃப்பை கூட்டி தர்றேன், வியாதியிலிருந்து விடுதலை தருவேன், நீ எதையும் பற்றி கவலைப்படாத. அதுக்காக ஒரு சிம்பிள் சொன்னார் பாருங்க, சூரியன் பத்து பாகை பின்னுக்கு போவோம், நீ கவலையப்படாண்டா. உங்க கண்ணீரை கண்ட கர்த்தர், உங்க விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர் அழகா சொல்லி இருக்கிறார். ஒன்று சாமுவேல்ல அன்னாள் போய் மனம் கசந்து அழுதாள் பாருங்க, மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறார். அதனுடைய பலன் என்ன தெரியுமா? சமாதானத்தோடு போ, நீ கேட்ட விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார் என்று ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழுல சொன்னது. இருபத்தேழுல அதே அன்னாள் சொல்லுகிறார், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், கர்த்தரின் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். அப்போ உங்க விண்ணப்பத்தை கேட்கிற கர்த்தர் உங்க விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்க அவர் வந்துட்டார். லூக்கா ஒன்று பத்துல சகரியாவை பார்த்து அநேக நாள் குழந்தை இல்லாமல் இருந்திருப்பான். அவர் கேட்டார், கடைசி வர்ஷிப்பாக தான், அதுக்கு பிறகு அவருக்கு தொழுகை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்போ சொல்ல, பயப்படாதே, நீ ஒரு குல நீ நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி ஒரு உனக்கு ஒரு புத்திரனை கட்டளையிட்டு இருக்கிறேன். அதான் யோவானை கர்த்தர் கட்டு கொடுத்தார். அதே போல ஒன்று ராஜாக்கள் ஆறு பதினாலு பன்னெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வருஷத்துல இவன் பார்க்கும்படி கண்களை திறந்துள்ளன்னு எலிசா சொல்றதுக்கு முன்ன கண்கள் திறக்கப்பட்டதே. அந்த தேவன் என்று ஜீவிக்கிறார். நீங்க எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கல, அவ போய் விண்ணப்பம் பண்ணுவான் அந்த நியாயாதிபதி கிட்ட டெய்லி தொந்தரவு பண்றா. அது நம்ம தேவனுக்கு இணையாக நீங்க டெய்லி கேட்கிற விண்ணப்பத்திற்கு கர்த்தர் உங்களுக்கு செவி சாய்த்து பதில் கொடுக்க வந்துட்டார். கர்த்தரே, இந்த உங்க விண்ணப்பம் கேட்கப்பட்டுட்டு தைரியமா போங்க, சந்தோஷமா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால் தகப்பனே, எங்க விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர் எங்க கண்ணீருக்கு கண்ணீருக்கு பதில் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.